இப்போ வந்து நல்லா ஒரு பெரிய கப்பில் வந்து ஒரு கப்பு அளவு தேங்காய், துருவின தேங்காய் எடுத்துகிட்ருக்கேன். 3/4 கப்பு அளவு அதே மாதிரி கப்பில் 3/4 கப் அளவு ஒயிட் சுகர் எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் தூள், நெய் ஒரு 2-3 ஸ்பூன் அளவு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அப்புறம் வந்து ஒரு மில்க் பவுடர் பாக்கெட், இது ஒரு 21 கிராம்னு இருக்குது. அந்த அளவு 10 ரூபா பாக்கெட் ஒரு பாக்கெட் எடுத்துகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப அடி வரையும் துருவாமல் சும்மா இப்படி மேலாப்பில் துருவிக்கணும். துருவி நாரெல்லாம் விழாமல் எல்லாம் பார்த்து மெதுவாக துருவி எடுத்துக்கோங்க. நல்லா பொறுமையாக துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்துட்டீங்கன்னா நல்லா ஒயிட்டாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும், துருவல் கிடைக்கும். இது வந்து எதுக்கு அப்படின்னா நாம் வந்து தேங்காய் பர்பி செய்ய போகிறோம், அதுக்கு தான். ஸோ அதுக்கு தான் அளவு சொன்னேன். தேங்காய் பர்பி இது கொஞ்சம் நல்லா கலராக வரும். ஸோ அதனால் ரொம்ப அடி வரைக்கும் துருவாமல் மேலாப்பில் துருவி எடுத்துக்கோங்க. வானொலி வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா சாமானையும் ஒன்றா கலந்துடுவோம். தேங்காய், சர்க்கரை, பால் பவுடர், ஏலக்காய் தூள், ஒரு 3 ஸ்பூன் நெய், எல்லாத்தையும் முதல்ல ஒன்றா கலந்துடுவோம். இப்போ வந்து நான் வந்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்தாச்சு. நெய், சர்க்கரை, ஏலக்காய் தூள், பால் பவுடர், தேங்காய் எல்லாத்தையுமே ஒன்றா கலந்தாச்சு. இப்போ ஒரு குட்டி டம்ளரில் கொஞ்சம் தண்ணி எடுத்திருக்கேன். இது ஒரு அரை கப்பு, அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மி தான், அரை கப்பு கூட இருக்காது, ஒரு 1/4 கப்புக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தண்ணி விட்டு வச்சுருக்கேன். இது இப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அடுப்புன்னா நான் பற்ற வைக்கலை. நாம் வந்து ஒரு 5 நிமிஷம் கழித்து அடுப்பை பற்ற வச்சு கிளற ஆரம்பிப்போம். வீட்டில் நம்ம கிளறி கொட்டுறதுக்கு நெய்யும் தடவி ரெடியாக வச்சுட்டேன். அப்போ நம்ம வந்து கிளறிட்டு கொட்டும்போது தேடிட்டு இருக்க முடியாது. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம கிளற ஆரம்பிக்கலாம். இப்போ மெதுவாக அப்படியே அடுப்பை வந்து நிதானமாக வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்லேயும் வைக்காதீங்க, ஹைலேயும் வைக்காதீங்க. சக்கரைலாம் நல்லா கரைகி வரணும். ஸோ இப்படி ஒரு 20 நிமிஷம் ஆகும் உங்களுக்கு ரெடி ஆகிறதுக்கு. இப்படி கிளறி கொடுத்துட்டே இருங்க. விட்டுட்டேங்கன்னா அடி பிடிச்சிடும். சக்கரைலாம் நல்லா கரைஞ்சி ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஸோ 10 நிமிஷமாக கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க, கெட்டியாக ஆரம்பிக்குது. அடுப்பை வந்து நீங்கள் நிதானமாகவே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா இந்த பபிள்ஸ்லாம் அடங்கி நல்லா ஈரப்பதம் இல்லாமல் வரும்போது எடுத்து போட்டுக்கணும். நான் அந்த பதம் காமிக்கிறேன் உங்களுக்கு. எனக்கு ஸ்டாண்டு அது உடஞ்சதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது வீடியோ எடுக்கிறது. ஸோ இல்லைன்னா நம்ம கிளறி அதில் கொட்டுறது எல்லாமே காமிக்கலாம். ஆனால் இன்றைக்கி என்னால் முடியாது. ஸோ நான் உங்களுக்கு பதம் காமிச்சிட்டு நான் வந்து தட்டில் கொட்டிட்டு அப்புறம் உங்களுக்கு அதை லெவல் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். நான் கூடிய சீக்கிரம் ஸ்டாண்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தரம் கூட இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். தீபாவளியை ஒட்டி போடுறேன் நான். என்னால் கொழுக்கட்டை மாவு வந்து கொழுக்கட்டை பூரணம் போட்டேன், கொழுக்கட்டை மாவு செய்கிற முறை போட முடியலை. என்னோடய மாமியார் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆனதுனால என்னால் ஸோ வீடியோவே போட முடியலை. விநாயகர் சதுர்த்தி இப்போ தான் கொஞ்சம் அவங்க ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ என்னால் வீடியோவே போட முடியலை. நான் இன்னொரு தடவை வந்து உங்களுக்கு வந்து அந்த மேல் மாவு எப்படி செய்யணும், ஒரு ஆர்டினரி டே நான் வந்து உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஓகே, இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இது நல்லா இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகட்டும். இங்கே பாருங்க, நல்லா ஒரு சேர்ந்து வருது பாருங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். கொஞ்சம் ஈரப்பசம் இருக்குது. ஒரு 2-3 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். ஸோ நல்லா சேர்ந்து வந்துடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ எடுத்து கொட்டிடலாம், சரியாக இருக்கும். ஒரு தோசை கரண்டியில் பின்பக்கம் நெய்யை தடவி நான் வந்து நல்லா லெவல் பண்ணுறேன். இது வானிலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தோம். சரி, அது வானிலையே அந்த சூட்லேயே இருந்ததுனால உங்களுக்கு வந்து இதாகிருக்கு, சரியாக இருக்குது. இது கீழே விழுந்தது ஆறி இருக்குது. ஸோ இப்போ கொஞ்சம் நல்லா முக்கால் வாசி ஆறிடுச்சு. நம்ம வந்து துண்டு போட்டுட்டோம். பரவாயில்ல, இன்னும் ஒரு செகண்டு நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடி எடுத்துருக்கலாம்னு நினைக்கிறேன். நல்லா தான் வந்திருக்கு. ஆனால் சாஃப்டாக தான் இருக்குது, நல்லா உடைக்க வருது. ஸோ தேங்காய் பர்பி ரெடி. இன்னும் ஒரு செகண்டு, ஒரு நிமிஷம் நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடி இறக்கிருக்கணும். நான் அடுத்த தடவை அது ட்ரை பண்ணுறேன், காமிக்கிறேன் உங்களுக்கு, வீடியோ எடுத்து போடுறேன் நான். ஸோ இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அடுத்து நம்மளுக்கு வந்து நிறைய தீபாவளிக்கு ஸ்வீட்டு எல்லாமே போடுறேன் உங்களுக்கு.